கடைசி நேரத்தில் அதிரடியாக அதிகரித்த காலி பணியிடங்கள். டிஎன்பிஎஸ்சி குரூப் 4 தேர்வு எழுதிய மாணவர்களுக்கு good news. TNPSC group 4 cut off எவ்வளவு குறையும் என்பதை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். தமிழ்நாட்டில் அதிக தேர்வாளர்கள் எழுதும் முக்கிய போட்டித் தேர்வான டிஎன்பிஎஸ்சி குரூப் 4 தேர்வுக்கான காலி பணியிடங்களின் எண்ணிக்கையை அதிகரித்து தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. மேலும் இதனால் கட் ஆஃப் குறையும் எனவும் எதிர்பார்க்கப்பட்டுள்ளது. 2025ஆம் ஆண்டிற்கான குரூப் 4 தேர்வு அறிவிப்பு கடந்த ஏப்ரல் 25 அன்று 3935 காலி பணியிடங்களுக்கு வெளியிடப்பட்டுள்ளது. மேலும் டிஎன்பிஎஸ்சி குரூப் 4 ஒரே கட்ட எழுத்துத் தேர்வாக ஜூலை 12ஆம் தேதி நடைபெற்றது. காலி பணியிடங்கள் எண்ணிக்கை அதிகரிக்கப்படும் என டிஎன்பிஎஸ்சி தலைவர் ஏற்கனவே அறிவித்திருந்த நிலையில் தற்போது முதல் கட்டமாக 727 கூடுதல் இடங்கள் சேர்க்கப்பட்டுள்ளன. இதன் மூலம் மொத்த காலி பணியிடங்களின் எண்ணிக்கை 4662ஆக உயர்ந்துள்ளது. மேலும் இந்த காலி பணியிடங்கள் வரும் காலங்களில் அதிகரிக்கலாம் எனவும் கூறப்படுகிறது. காலி பணியிடங்கள் கிட்டத்தட்ட 18.5% அளவுக்கு எதிர்பாராத விதமாக அதிகரித்துள்ளது. தேர்வர்களின் கட் ஆஃப் மதிப்பெண்களில் குறிப்பிடத்தக்க அளவில் குறைய வாய்ப்புள்ளது. தற்போது காலி பணியிடங்கள் அதிகரித்துள்ளதால் இந்த கட் ஆஃப் கணிப்புகள் குறையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. பொதுவாக ஒரு தேர்வுக்கான கட் ஆஃப் மதிப்பெண்கள் வினாத்தாளின் கடினத்தன்மைக்கு ஏற்றவாறு மாறுபடும். வினாத்தாள்கள் மிகவும் கடினமாக இருந்தால் தேர்வாளர்கள் சராசரி மதிப்பெண்கள் குறைந்து கட் ஆஃப் மார்க் குறைய வாய்ப்புள்ளது. மேலும் காலி பணியிடங்களின் எண்ணிக்கை அதிகமாக இருந்தால் கட் ஆஃப் மதிப்பெண்கள் குறைய அதிக வாய்ப்புள்ளது. மேலும் போட்டியாளர்களின் எண்ணிக்கை மற்றும் செயல்திறன் ஏற்றவாறும் இந்த கட் ஆஃப் மதிப்பெண்கள் மாறுபடும். தேர்வுக்கு விண்ணப்பித்த மற்றும் தேர்வு எழுதியவர்களின் எண்ணிக்கை அதிகமாகும் போது போட்டி கடுமையாகும். எனினும் அவர்களின் ஒட்டுமொத்த சராசரி மதிப்பெண்களை கட் ஆஃபை முடிவு செய்யும். தற்போது வெளியான கட் ஆஃப் மதிப்பெண்கள் அடிப்படையில் பொதுப்பிரிவு 154உம், பிற்படுத்தப்பட்டோர் வகுப்பிற்கு 152, மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் வகுப்புக்கு 151 மதிப்பெண்களும், பிற்படுத்தப்பட்ட முஸ்லீம் வகுப்பினருக்கு 145 மதிப்பெண்களும், தாழ்த்தப்பட்ட வகுப்பினருக்கு 147உம், பழங்குடியினருக்கு 141 மதிப்பெண்களும் கட் ஆஃபாக வரலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த மதிப்பெண்கள் அனைத்தும் தோராயமான எதிர்பார்ப்புகளே. அதிகாரப்பூர்வ கட் ஆஃப் டிஎன்பிஎஸ்சி மட்டுமே வெளியிடும்.